கும்மி எதனால் கொட்டுகிறார்கள் தெரியுமா? அதன் வரலாறு தெரிந்தால் இனிமேல் யாரும் கும்மி கொட்டுவதை தவிர்க்க மாட்டார்கள். இசைக்கருவிகள் இல்லாத காலகட்டத்தில் கும்மி நடனம் உருவானது. கும்மி நடனம் என்பது பெண்கள் மற்றும் ஆண்கள் சேர்ந்து ஒரு வட்டமாக விதவிதமாக கொட்டப்படுகிறது. சில இடங்களில் இது மிகவும் எளிமையாகவும், சில இடங்களில் நடன கலைஞர்களை வைத்து ஒரே உடையில் கும்மி கொட்டுவார்கள். அது பார்ப்பதற்கு மிகவும் அருமையாக இருக்கும். பொதுவாக கும்மி அடித்தல் என்பது பெண்கள் மட்டும் பங்கேற்கும் நடனக்கலை போன்றே தோன்றினாலும் தமிழகத்தின் சில பகுதிகளில் ஆண்களும் இதில் சில பங்கு பெறுவதுண்டு. குழுவில் ஒரு பெண் அடியெடுத்து பாட மற்றவர்கள் பின்பாட்டு பாடுவார்கள். அந்த பாடலின் மெட்டுக்கேற்ப கைகளை தட்டி தாளம் எழுப்பி வட்டமிட்டு ஆடி வரும் வகையில் இன்று கும்மி பரவலாக அறியப்படுகிறது. மேலும் கும்மி அடித்தலுக்கென்றே தனியாக கும்மி பாட்டு செவி வழியாக ஒரு தலைமுறையிடமிருந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்லப்பட்டு மக்களால் பாடப்பட்டு வருகிறது. கும்மி அடிக்கும் முறை பற்றி குறிப்பிடுகையில் மெல்ல நடந்து நடந்து அடித்தல், நடந்து நின்று அடித்தல், குனிந்து நிமிர்ந்து அடித்தல், குதித்து குதித்து அடித்தல், தன் கையை கொட்டி அடித்தல், எதிரில் உள்ளவர்கள் கைகளுடன் கொட்டி அடித்தல் ஆகிய 6 நிலைகள் அறியப்படுகின்றன. தமிழக கும்மிகளில் விரல் தட்டு, உள்ளங்கை தட்டு, அஞ்சலி தட்டு மற்றும் முழங்கை தட்டு போன்ற பல நடைமுறைகள் உண்டு. மேலும் கும்மிகளில் பூந்தட்டு கும்மி, தீப கும்மி, குலுவை கும்மி, கதிர் கும்மி, முளைப்பாரி கும்மி போன்ற பல வகைகள் உண்டு. இன்று கும்மியின் பல வகைகள் மறைந்து விட்டாலும் தீப கும்மி, கதிர் கும்மி மற்றும் முளைப்பாரி கும்மி ஆகியவை திருவிழாக்களில் இன்றும் தென்படுகிறது. சங்க இலக்கியங்களில் இந்த கலை பற்றி கூறப்பட்டிருந்தாலும் கும்மியின் போது பாடப்படும் பாடல் பற்றிய குறிப்புகள் இல்லை. பல ஆண்டுகளாக கும்மி வாய் வழியாகவே வழங்கி வரப்பட்டிருக்கிறது. பின்னர் நாளடைவில் வாய்மொழியாக இருந்து வந்த கும்மி பாடல்கள் இலக்கிய வடிவம் பெற துவங்கின. வள்ளியம்மன் கும்மி, சிறுதொண்ட நாயனார் கும்மி, பஞ்ச பாண்டவர் கும்மி, வைகுந்தர் கும்மி, அரிச்சந்திர கும்மி, ஞானோபதேஸ் கும்மி என்று பல வகை கும்மி இலக்கியங்கள் உருவாகின. ஊர் மற்றும் நகரின் பெருமைகளை எடுத்து கூறும் போக்கில் உருவெற்ற கும்மி பாடல்கள் இவற்றை அந்தந்த ஊர்களில் திருவிழாக்களில் காணலாம். இவ்வாறு எளிய மக்களை சென்றடையும் கலையாக இருந்த கும்மியின் மூலம் பெரும் வரலாற்று தொடர்ச்சியை அறிய முடியும். இந்த கலையின் எளிமையே இதன் பலம். அதனாலேயே அந்தந்த கிராமங்களின் கதைகள் கும்மியின் வாயிலாக சொல்லப்பட்டு வந்திருக்கின்றன. ஆனால் இன்று கும்மி என்ற கலை உரிய கவனம் பெறாமல் அழியும் நிலையில் இருக்கிறது. பல நூற்றாண்டுகளாக வழக்கில் இருந்த கும்மி பாடல்கள் சரியாக பதிவு செய்யப்படாததால் அழிந்து போயின. எனவே இன்று எஞ்சியிருக்கும் சில கும்மி பாடல்களையாவது முறையாக பதிவு செய்து பயின்று கும்மியை போற்றுவோம். விவசாயிகள் தன் களைப்பை போக்க பாடல் பாடி கும்மி அடித்து மகிழ்ச்சியை உருவாக்கிக் கொள்வார்களா?
இதே போன்று ஏதாவது திருவிழாக்கள் நடைபெற்றால் அந்த ஊரின் பெருமையையும் தெய்வத்தின் பெருமையையும் கூறி கும்மியடித்து தெய்வத்தையும் குளிர வைப்பார்கள். மேலும் அவர்களும் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். கும்மி அடிப்பதனால் அவ்வளவு மன நிம்மதி. அதனால்தான் எந்த ஊரில் திருவிழா நடந்தாலும் சரி, நீங்கள் அங்கு சென்றால் ஒரு 5 நிமிடமாவது கும்மி கொட்டி விடுவார்கள். இதனால் உங்கள் மனமும் நிம்மதி அடையும், தெய்வத்தையும் சந்தோஷப்படுத்திய மாதிரியும் இருக்கும். கும்மியும் காலத்திற்கு அழியாமல் நமது தலைமுறைகளும் பின்பற்றுவார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.